அப்ப போலீஸ், போர்ட் சைடு உள்ள போலீஸ் பாருங்க, ரன்வேல யாரையும் விடாதீங்க.
தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா, மாடு வெற்றி பெற்று விட்டுருவா. தொண்டமாந்துறை மேல தெரு ஈசாப் மாடுப்பா. தொண்டமாந்துறை மேல தெரு ஈசாப் மாடு.
விழா கமிட்டி, அந்த பிங்க் கலர் டிஷர்ட் போட்டிருக்கீங்கல்ல, ரெண்டு பேரும் எதுக்கு இங்க நிக்கிற? வண்டியில ஏறி போ.
நவுந்துங்க நவுந்துங்க.
ஏய்
வீர தமிழச்சி உங்களுக்கு பாராட்டுகள் வாழ்த்துக்கள் தள்ளிங்க. அந்த ரன்வே விழா கமிட்டி, விழா கமிட்டி மேடம், ரோஸ் கலர் டிசை விழா கமிட்டி வேணாங்களா தம்பி? விழா கமிட்டி வெளியே தம்பி. ஏன் அந்த ரெண்டு பேருக்கு நிக்கிறீங்க தம்பி? ஏய் உங்க தான்ப்பா தம்பி. என்ன
இன்ஸ்பெக்டர் சதீஷ் சார், உங்ககிட்ட கொடுத்த டீம் வெளியில கீழே இறங்கி நிக்கிறானுங்க சார், பாருங்க என்னன்ட்டு.
ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி கனரா பேங்க் தினேஷ் மாடு, மாட்டின் பெயர் வெற்றிப்பா.
இந்த அப்புறம் மாட்டுப்புற வந்திருக்க.
ஆஹா சூப்பர் மாடுப்பா, அடே அப்பா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு தொண்டமாந்துறை டேவிட் கேடிப்பா. தொண்டமாந்துறை டேவிட் கேடி. அடுத்த மாடு தொண்டமாந்துறை டேவிட் கேடி மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார் பாப்போம், ஒரு ஆள் புடிச்சு பாரு. ஆஹா அழகுடா, அருமையான மாடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு தொண்டமாந்துறை தன்ராஜ் மாடுப்பா. TN 46 sketch Titus நினைவு குழு சம்பவம் குட்டை. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
ஏ மாடு வீரர்கள் எங்க உள்ளார வரீங்க? தனியா போ. ஏய் ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு.
ஏய் வெளியே போ, வெளியே நின்று புடிப்பா.
ஏ வாடி வாசல் வரக்கூடாது.
புடிக்காரு வெளியே நின்று புடி, புடிக்காரு மாடுபடி வீரர்களுக்கு வெளியே நின்று போறீங்க.
ஏய் ஏய்
TN 46 Kolar groups Thondamanthurai Andrews மாடுப்பா. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
விழா கமிட்டி கொஞ்சம் அப்படியே வண்டியில கிளியர் பண்ணுங்க, ரன்வேல நிக்காதீங்க யாரும். மாட்டுக்காரு மாடு விட்டுட்டே படி பேரு. அடுத்த மாடு சீட்டு கொடுங்க. மாட்டுக்காரு தங்களுடைய சீட்டை கொடுத்தா பேர் வாசிக்கப்படுவோம். மைக் செட்ல கொஞ்சம் சவுண்ட் வைங்களேன். அருமையான வீரர், அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துறை ஆண்ட்ரூஸ் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பாருங்க, எமர்ஜென்சி எமர்ஜென்சி கூட்டிட்டு போங்க.
சார் வா நிப்பாட்டுங்க சார். ஓகே சார், எக்ஸிட் பண்ணி கொண்டு போங்க.
ஏய் கேட்டை க்ளோஸ் பண்ணு, எக்ஸிட் கேட்டை க்ளோஸ் பண்ணு.
அடுத்த மாடு பாடாலூர் மாட்டு வியாபாரி மதி மாடுப்பா. பாடாலூர் மாட்டு வியாபாரி மதி மாடு. அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் ஐயனார் கோவில் SPK Prabhakaran மாடுப்பா. விழா கமிட்டி கொஞ்சம் வாங்க, பிரைஸ் சொல்லுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி ஒரு அண்டா.
ஏய், மாடுபிடி வீரர்கள் கேப் விட்டு நில்லுங்க, எப்படி மாடு வரும்?
பெரம்பலூர் மாவட்டத்தின் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் தொண்டமாந்துறை புகழ்பெற்ற அந்தோணி லீமா அவர்களின் கருப்பன்பா. ஒரு ஆள் பிடிச்சுப்பார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரோசா குழு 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 மாடு வெற்றி பெற்றது. சார் கட்டி சிங்க குட்டி கட்டி தங்கம் கண்டு சிங்கம் மன்னாதி மன்னா மாடு பிடிக்கு மாவீர தெம்புல திறமிருந்தா கட்டுமட்ட கட்டிட்டு கை கோத்து புடிச்சுப்பார். அருமையான வீரர், அருமையான காலை. இன்னும் ஒரு புடி பிடிக்கணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஜோர கை தட்டி உற்சாகப்படுத்துற நம்பர் 29. இந்த முதல் சுற்றுல முதல் வீரர் தள்ளி பாருங்க, மாட்டுக்காரர் தள்ளி பாருங்க. சூப்பர் மாடியா. ஐ ஐ ஐ ஐ super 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 super. அடா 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 அடே அப்பா. புயல் பறக்க புழுதி பறக்க சென்று விட்டார், வெற்றி விட்டார். அருமையான மாடுப்பா. அடுத்த மாடு TN 46 Thondamandurai Kolaru groups dancing rose அருண்பா. TN 46 Thondamandurai Kolaru குரூப்ஸின் dancing rose பா. அருண் மாடு, டான்சிங் ரோஸ் அருண் மாடு. ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. அடுத்த மாடு சிஜே இளம்புயல் தொண்டமாந்துறை சிஜே இளம்புயல் பா. தொண்டமாந்துறை இளம்புயல் சிஜே மாடு. தம்பி கொஞ்சம் அப்படியே உட்காந்துக்கிறேன். மாடுபிடி வீரர். ஆஹா, அருமையான மாடியா. பட்டு ராஜா, கட்டிக்க ராஜா, வெடிய ராஜா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்த பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி SK Selva Vinayagar மாடுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி SK Selva Vinayagar மாடு. ஒரு சீலிங் பேனு. நல்ல மாடு, நல்ல பரிசு வழங்கி கொண்டிருக்கிறோம். மாட்டை பிடிச்சுக்கோ, பரிசு அள்ளிக்கோ.
வர மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு.
பூலாம்பாடி அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு தொண்டமாந்துறை ரஜினி சார் வந்த மாடு. திருச்சி மாவட்டம் நடு இருங்கலூர்.
மாட்டு உரிமையாளர் பூராம்படி.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. தொண்டமாந்துறை ரஜினி சார் வந்த மாடு. திருச்சி மாவட்டம் நடு இருங்கலூர் லவ் ஸ்டார் பாய்ஸ் ஸ்டாலின் மாடுப்பா. தொட்டுப்பார், புடிச்சு. ஆஹா, சூப்பர் மாடியா. ஒரு ட்ரெஸ் அருமையான மாடு, நல்ல மாடு, நல்ல பைசா போடுங்க, நல்ல அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் தள்ளி போங்க. இந்த வீர தமிழச்சம்மாவுக்கு பாராட்டுகள். தெற்கு இருங்கலூர் திமுக கவுன்சிலர் ஜான் மாடுப்பா. மாட்டின் பெயர் கோளாறு. தெற்கு இருங்கலூர் திமுக கவுன்சிலர். ஆஹா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கட்டிக்க ராசா, பட்டு ரோசா, கட்டிக்க ராசா. ஐ சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ஆஹா, கட்டையை தெருக்கி விடுது. ரெண்டு பக்கம் பாய்யா, ரெண்டு பக்கம் பாய். அருமையான மாடு. மாடு ரெடி, நீங்க ரெடியா? ஜோரா கைத்தட்டு பாப்பா, ஜோரா கையாட்டு. அருமையான மாடு, அருமையான மாடு. உள்ள முடிஞ்சா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. டேய், படுத்தா கீழே பிடிக்காத, மாடு கீழே படுத்தா பிடிக்காத. ஐ சூப்பரா, சூப்பர் சூப்பர். எகிரிட்டு பிடிக்க கூடாது. மேல இருந்து தாவி குடிச்சா புடி செல்லாது. ஏய், மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது. அருமையான மாடு, மேல தாவி பிடிக்காத. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. பிரைஸ் வாங்கிக்க. அடுத்த மாடு புகழ்பெற்ற சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி மறைந்த மாவீரர் டபுள் மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா. டேய், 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 டேய். அடடடடடடடடடடடே, அப்பா புயல் மாதிரி போயா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு தொண்டமாந்துறை அபி சார்பாக வந்த மாடு தெற்கு இருங்கலூர். அழகுடா, நடந்தே போகுது, அங்கே பிடிக்காத. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. அடுத்த மாடு வெளி வெளி போ, வெளி வெளி போ. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் அண்ணாமலை குரூப்ஸ் ஆதி மாடுபா. புகழ்பெற்ற பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் அண்ணாமலை குரூப்ஸ் அவர்களின் ஆதி. மாட்டின் பெயர் ஆதி. அண்ணாமலை குரூப்ஸ், அண்ணாமலை குரூப்ஸ் ஆதிபா. முதலில் மாட்டுக்காரன். மாட்டின் பெயர் ஆதி. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற டிசிஷன் வைக்க. மாடு வெற்றி பெற. அடுத்த மாடு. மாட்டு ஒரு மேல பரிசு வாங்கி படி விரலுக்கு தள்ளி முன்னாடி வாங்க, மாட்டுக்கு தள்ளி போங்க. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஆள் பொடி, ஒரு ஆள் பொடி. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார்.
விழா கமிட்டி,
களமே அதிர்யா, சும்மா தெறிக்க விடுது.
விழா கமிட்டி, விழா கமிட்டி, மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்களை யார் அதெல்லாம் அவங்க விழா ஏய், வெளியில போ.
ஒரு ஆள் பொடி. பா தம்பி தம்பி தம்பி, வெளியே போங்க. மாட்டுக்காரன, மாட்டுக்காரன் தள்ளி போங்க, மாட்டுக்காரன் தள்ளி போங்க.
சதீஷ், அப்படியே முன்னாடி போங்க.
சொல்றாங்களா இல்லையாப்பா? ஏ தம்பி, மாடுபிடி வீரர் முடிஞ்சா புடிச்சு பாருப்பா.
பாருங்க, சைடுல நிக்கிறாங்க பாருங்க, ரைட் சைடு, லெஃப்ட் சைடு. எங்களுக்கு ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைடுல நிக்கிறாங்க பாரு, அவ்வளவு வாட்டி விடுங்க.
மாடுபிடி வீரர் முடிஞ்சா புடிச்சு பாரு. புடிப்பா தம்பி, புடிங்க.
ஆ பாரு,
மாடுபிடி வீரர் புடிச்சு பாரு.
அவன் அவன் அந்த பக்கம்.
ஒரு ஆள் பொடி. மாடுபிடி வீரர் புடிச்சு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. மாடு வெற்றி போங்க. மாடு வெற்றி பெறுது. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற
விழா கமிட்டி, விழா கமிட்டி வெயிட் பண்ணுங்க. தேவையில்லாத ஆட்கள் உள்ளார இருக்கக்கூடாது, மாடுபிடி வீரர்களை தவிர. இல்லைன்னா விடாதீங்க, இல்லைன்னா விடாதீங்க.
போயிடாங்க மேடம், போயிடாங்க மேடம். ஏ மாடு உட்கார.
மாடை அவுக்காத, மாடை அவுக்காத.
தமிழ்ச்செல்வன் சார்பாக தொண்டமாந்துரை மணிகண்டன் பறக்கும் தட்டு மாடு.
புடிச்சு பார், தொட்டு பார். தொண்டமாந்துரை பறக்கும் தட்டு மணிகண்ட மாடு. மாட்டை புடிச்சா 2 லட்சம், 2 லட்சம். அடே அப்பா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. அண்ணனுக்கு ஏத்த மாடு, அந்த மன்னனுக்கு ஏத்த மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. தொண்டமாந்துரை ஆடு ரோஜாக்கள் கபடி குழு சார்பாக திருச்சி மாவட்டம் அம்மாபேட்டை டீக்கடை இன்னாசி மாடு. மாட்டின் பெயர் AMS பாரிபா. இந்த மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள் போடுங்க.
ஏய் போ, வெளியில போ.
ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. காரிக்கால கருத்த கால புடிச்சா திருக்கி விட்டுறால மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுபிடி வீரர்
அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் வெங்கலம் சேவல் சோக்காளி.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, மாடு போட்டோம். எப்பா போலீஸ் எப்பா மாடு ரன்வேல மாடு இருக்கு பாரு.
விழாக்குழு வழங்க ஒரு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் போலீஸ் ரெண்டு மாடையும் அனுப்பி விடுங்க. நம்ம போலீஸ் அனுப்பி.
அடுத்த மாடு எப்பா அப்படியே நன்மையோட வெளியே போங்கப்பா தம்பி. அடுத்த குரலை சிண்டன் அந்தோணி மாடுப்பா, காட்டுவாசி மாடு.
ஏய் ஓரமா போ.
விழாக்குள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
விழாக்குழு வழங்க ஒரு அண்டா.
சுத்து அருமையான மாடு, சூப்பர். அடே அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. பிரைஸ் வாங்கின
விழாக்குழு வழங்க ஒரு அண்டா, ஒரு டி ஷர்ட். வெளியே போ.
மாட்டுக்காரு, மாட்டுக்காரு தள்ளிப்போ. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அந்த வீரத்தை வச்சு பாராட்டி ஜோரா கைத்தி உற்சாகப்படுத்துற வாழ்த்துக்கள்.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு கொடுத்துருவாங்க. அண்டா ஒண்ணு இல்ல டி ஷர்ட் ஒண்ணு போட்டு.
அடுத்த மாடு சி ராஜா LIC முகவர் அம்பேத்கர் திரு தொண்டமாந்துரை சார்பான மாடு ரவிச்சந்திரன் நினைவாக TN 55 Spartan groups Jega மாடுப்பா. மாட்டின் பெயர் கரிகாலன். மாட்டுக்கார தள்ளி போ பிளீஸ். ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அடுத்த மாடு தொண்டமாந்துரை தேவி, பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துரை தேவி.
டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு.
ஏ தம்பி, ஆஹா சூப்பர் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
ஏய் ஏய் மாடு
மாடு ரிட்டர்ன் பா.
மாடு விடாத மாடு ரிட்டன். ரெண்டு மாடு, ரெண்டு மாடு.
விழா கமிட்டி கொஞ்சம் நிப்பாட்டு. எப்பா போலீஸ் வாங்க, போலீஸ் வாங்க, முன்னாடி வாங்க. வெஹிக்கிள் அப்படியே வெஹிக்கிள்ல வாங்க அப்படியே.
சார் மாடு போயிட்டு அப்புறம் வாங்க சார் பிளீஸ்.
பிரைஸா போட்டு.
பா தயவு செஞ்சு நன்மைக்குள்ள மாடு பிடி வீரரை தவிர யாரும் உள்ள வராதீங்க. இப்ப மாடு பிடிக்கிற ஏப்பா உள்ள வந்து பிடிக்கிறீங்க? ஒரு டைனிங் டேபிள் அருமையான மாடு. ஆ சூப்பர்யா. ஏய் மாடு கீழே பிடிக்க கூடாது. முடிஞ்ச ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள். ஆஹா சூப்பர்யா, ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அருமையான மாடு வெற்றி பெற்றுப்பா.
அருமை அருமை அருமை.
அருமையான மாடு.
டைனிங் டேபிள் ஒண்ணு டிஷர்ட் ஒன்று போட்டுறியா?
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் டி பாதரப்பேட்டை அஸ்வந்த் அவர்களின் கருப்பு 2.0 பா. TN 48 Valari groups. கொஞ்சம் மாட்டுக்கார தவிர மாடுபிடி வீரர் தவிர மாட்டுக்கார தள்ளி போயிருங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி விடாத, கீழே விழுந்தா போச்சு. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுத்துருந்தேன்.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு வின்னர் டிஷர்ட் ஒன்று போட்டு.
அடுத்து பெரம்பலூர் மாவட்டம் கடம்பூர் KPR Patra. Perambalur மாவட்டம் கடம்பூர் KPR Patra. அண்ணா பிரைஸ் ஸ்பான்சர் பேர் சொல்லி கொடுங்க. ஆஹா சூப்பர் மாடி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி தேங்காய் வியாபாரி ராஜி மாடு புயல் குரூப் ஆட்ட நாயகன் முனி ட்ரிபிள்.
விழாக்குழு சார்பா அண்டா ஒண்ணு.
அருமையான மாடு வந்து முடிஞ்சா தொட்டுப்பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்பா.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு.
அடுத்து அரியலூர் மாவட்டம் கீழையூர், கீழையூர் மேலப்பழுவலூர் ரெங்கநாதன் கத்திரிக்காய் நடராஜன் சேவைப்பா. தொட்டுப்பார் புருஷன் வழங்கும் பிரைஸ் ஒன்று சொல்லிருந்தேன். ஆஹா அருமையான மாடு, செல்லமே தொகுதியா.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு போடுங்க.
அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் தோட்டா பிரதர்ஸ் பா. பெரம்பலூர்
பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கு.
சூப்பர் மாடியா. சேலம் பாகுபலி குரூப் காமாட்சி அம்மன் பஞ்சாயத்து மாடு வெட்டி விட அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு. அடுத்த தொண்டமாந்துரை கீழாதா வினோத் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு கொடுங்க.
சாத்தாப்பாடி பூசாரி மாடு, கொம்ப பிடிக்காத. அடே அப்பா சூப்பர் மாடியா. இந்த மாடு.
இந்த மாட்டுக்கு பெரம்பலூர் அழகிரி வழங்க ஒரு குக்கர்.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் எதிரி எரகுடி அமரன் சுதாகர் மாடுப்பா. என்னையா பேர் வைக்கிறீங்க எரகுடி எரகுடி? திருச்சி மாவட்டம் எரகுடி அமரன் சுதாகர் மாடு. ஆஹா சூப்பர் மாடு, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு பரிசு. அடுத்த மாடு அங்க வாங்கிக்க பிரைஸ், அங்க வாங்கிக்க.
ஹாட் பாக்ஸ் ஒண்ணு போட்டு.
வேற மாடு தொட்டுப்பார், புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போய்க்கிற விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்பா. சூப்பர் வீரர். அடுத்தது அடுத்த மாடு, அடுத்த மாடு 20 மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
விழாக்குழு சார்பா ஒரு அண்டா ஒண்ணு கொடுங்க.
பாடி பூசாரி மாடு, கொம்ப பிடிக்காத. அடே அப்பா சூப்பர் மாடியா. இந்த மாடு.
இந்த மாட்டுக்கு பெரம்பலூர் அழகிரி வழங்க ஒரு குக்கர்.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் எதிரி எரகுடி அமரன் சுதாகர் மாடுப்பா. என்னையா பேர் வைக்கிறீங்க எரகுடி எரகுடி? திருச்சி மாவட்டம் எரகுடி அமரன் சுதாகர் மாடு.
ஆஹா, சூப்பர் மாடு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றுப்பா. மாட்டுக்கு பரிசு. அடுத்த மாடு அங்க வாங்கிக்க பிரைஸ், அங்க வாங்கிக்க.
ஹாட் பாக்ஸ் ஒண்ணு போட்டு.
புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போய் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர் வீரர். அடுத்தது, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ரவுடி கைத்த கீழே ஒண்ணு. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர், அருமை.
அருமை.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி. திரும்ப புடி, தெட்டுப்பார். சூப்பர் மாடியா. ஆஹா ஆஹா ஆஹா, தெரிக்க விடியா.
மாட்டு
அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெறுதுப்பா.
கடம்பூர் ராமதாஸ் வழங்கும் 3 செட்டு.
புடிச்சு பாரு, திமில புடி, ஒரு ஆள் புடி. அருமையான வீரர், அருமையான காளை. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு புடி மட்டும் புடிக்கணும். மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். அந்த சிங்கத்தை பாராட்டுங்க. திருச்சி மாவட்டம் சிலுவைப்பட்டி பிரேம. திருச்சி மாவட்டம் சிலுவைப்பட்டி பிரேம் மாடு வென்று விட்டார், சென்று விட்டார். பிடிக்காத சொல்லியிருந்தேன். மாடு திருப்பி வந்தா பிடிக்காத, மேல வந்தா பிடிக்காத. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா, சூப்பர் மாடியா. அட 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 அடே அப்பா, களமே அதிர்தியா. தொண்டமாந்துரை ஜோரா கைத்தட்டு பாப்பா, ஜோரா கைத்தட்டு. அருமையான மாடு இது முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடிங்க. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அட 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 அடே அப்பா, சூப்பர் மாடியா.
இப்ப டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு விடுங்கப்பா. மாட்டுக்காரர் வந்து டைனிங் டேபிள் வாங்கிட்டு போங்க.
மாட்டு சீட்டு கொடுங்கப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா.
எப்ப அந்த மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு போங்க.
அடுத்த மாடு என்ன கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. அருமையான மாடு, காரி கால கருத்த கால மாடு வெற்றி பெறுதுப்பா.
எப்பா கடம்பூர் ராமதாஸ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் அந்த மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் வந்து என்ன டீஷர்ட் ஒன்று போட்டு விடுப்பா.
பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துரை மைக்கேல் மாடு. ஆஹா, சூப்பர் வீரர். இன்னும் ஒரு மணி மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ண. மாடுபிடி வீரர் வெற்றி பெறார். ஒரு காவல்துறைப்பா. பெரம்பலூர் மாவட்டத்துடைய காவல்துறை, காவல்துறை ராம்கி அவர்கள். டேவிட் சார் வந்த மாடு திருச்சி கல்பாளையம் கருப்பு தங்க மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மைக் செட் சவுண்ட் வைக்கிற. 25,000 மதிப்புள்ள ஒரு ஓப்போ செல்போன். அப்பா, புயல் மாதிரி போகுதுயா.
அந்த
அருமையான மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு
மொண்டை ஹாட் பாக்ஸ் வாங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு. அடுத்த மாடு தொண்டமாந்துறை, தொண்டமாந்துறை.
ஒரு அண்டா கொடுத்து.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுப்பா. அடே அப்பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறு. அடுத்த மாடு
எப்ப அந்த மாட்டுக்கு அன்பளிப்பு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. எங்களுடைய ஜல்லிக்கட்டு விழாவிற்கு அழைப்பாளர் வந்து கொண்டு நம்முடைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். ஆஹா சூப்பர் மாடியா, அடே அப்பா அருமையான மாடியா. ஜல்லிக்கட்டு நாயகன் சோமரம் ஆரம்ப மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் ஒரு ஆள். ஆஹா சூப்பர் மாடியா. அண்ணனுக்கு ஏத்த மாடு, அந்த மன்னனுக்கு ஏத்த மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
விழா கமிட்டி டைம் ஓவர். அடுத்த பேட்ச்
தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர்யா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அடே அப்பா மாடு வெற்றி பெறுதுப்பா. நான் விழா கமிட்டி பரிசு கொண்ட ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிரதர். கை தோடு மாட்டுக்காரர் கை தோடுங்க. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா படி. முயற்சிக்கு வாழ்த்துக்கள்ப்பா. வீரருக்கு ஒரு பரிசு கொடுத்துருங்க பாராட்டி. மாட்டுக்கு ஒரு பரிசு, வீரருக்கு ஒரு பரிசு கொடுத்துருங்க. ஒரு டி ஷர்ட். ஆஹா சூப்பர் மாடி, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. தம்மம்பட்டி சித்தா பேசர் மாடு வெற்றி பெறுது. பிரைஸ் இல்ல. ஈரத்தமிழ்ச்சில மாடு விடுறாங்க. ஜோரா அழகுடா. மாடும் சூப்பர், அந்த அக்காவும் சூப்பரியா. அந்த தங்கத்தை பாரியா, அந்த தங்கத்தை பாரு, மகிழ்ச்சியை பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறு. அந்த அக்காவை பாரு, நல்ல பிரைஸ் போடுறேன். சீலிங் ஃபேன் போடுறேன். டிசிபி பாஸ்கரன் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு வெள்ளிக்காசு வாங்கிப்பா. அடுத்த மாடு பெரம்பலூர் மாவட்டம் வருவாய்த்துறை அனில்குமார் மாடுப்பா. மண்ணின் மைந்தர் சேலம் ஐந்தோடு ஜல்லிக்கட்டு நாயகன் ஐந்தோடு பாலான் அவர்களுக்கு தொண்டமாந்துரை பசுபதி அவர்களும் விழாக்குழு தலைவர் ராஜா அவர்களும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். பெரம்பலூர் மாவட்டம் வருவாய்த்துறை அனில்குமார் மாடு உள்ள அவுத்து விட்டு வெளியே நிக்குது. மாடு எவ்வளவு வெளியே வரும். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிற, கை தந்து பிடிக்கிற அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஜல்லிக்கட்டு நாயகன் சேலம் ஐந்தோடு பாலா அவர்களுக்கு பொண்ணு. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. நான் ஹன்சிகா வேதா, தொண்டமாந்துரை ஹன்சிகா வேதா. மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஹன்சிகா வேதா. மாட்டை பிடிச்சா 5000. அடேங்க அப்பா, இந்த மாட்டுக்கு 50,000 போடலாயா. சூப்பர் மாடியா. வேலை தேஜா மாடு, அருமையான மாடு. டைனிங் டேபிள் ஒரு டைனிங் மாவீரன் பி அழகிரி சார் வந்த மாடு. வேப்பிலைப்பட்டி விவி புரஸ் மாடு. ஒரு ஆள் மட்டும் அருமையான வீரர், அருமையான கலந்து ஒரு முடி மட்டும் என்ன போடுங்க. இன்னும் ஒரே ஒரு முடி மட்டும். மாடும் சூப்பர், வீரும் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. நம்பர் 30 தம்பி பழைய சேகர் ராஜா மாடுப்பா.
வெளியில போ. பிரைஸ் வாங்கிட்டு வெளியில போ. வெளியில போ, வெளியில போ.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
ஏ 30 நம்பர்.
இப்ப வந்த மாடு டைனிங் டேபிள் வைக்கிறேன். ராஜா பிரைஸ் வைக்கிறேன்.
வெளியில போ, வெளியில போ, பரவாயில்ல போ.
இந்த போன மாடு டைனிங் டேபிள் கொடுப்பா. ஐயனார் இந்த மாட்டை கொடுக்கல, கொடுக்கல, இந்த மாட்டை கொடுக்கல. ஒரு டைனிங் டேபிள் கொடுக்கல, கொடுக்கல, ஏதோ கொடுக்கல. அடுத்த மாடு இன்னொரு மாடு பிரைஸ் கொடுக்கணும். பிரைஸ் கொடுக்க நிக்கிற தேங்காய் நீங்க என்னையா நீங்க? சேலம் மாவட்டம் மூலப்புதூர் கட்டப்பா மாடுப்பா. சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெறாருப்பா. நம்பர் 46 பரிசு. ஆஹா சூப்பர்யா. ஜோர ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். வீரருக்கு வாழ்த்துக்கள். 11 வாங்கிக்க, பிரைஸ் வாங்கிக்க. அடுத்த மாடு அபி தொண்டமாந்துரை அபி தொண்டமாந்துரை அபி தொண்டமாந்துரை அபி. 100 வாட்டி சொல்லியாச்சு. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. தொட்டு பாரு. அடேங்க அப்பா, தங்க தேர் மாதிரி போகுது. தக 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 தகன்னு. அடுத்த மாடு. ஏய் என்ன ஒரு ஆள் புடி, சரியான பிடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அண்ணாமலை குரு பாண்டி முனி வென்று விட்டார், சென்று விட்டார்.
ஏய், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. பேஜ் புள்ள ஒரே புழுதியா பாருங்க. ஆஹா அருமையான வீரர், முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. நல்ல தீனி வகையில பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு எல்லாம் வை. விழா கமிட்டியில டைனிங் டேபிள். ஆஹா சூப்பர் மாதிரி, அருமையான மாடு, நல்ல மாடுப்பா. பிரைஸ் வாங்கிக்கிறேன் குமார்னா, பிரைஸ் வாங்கிக்க. அடுத்த மாடு அண்ணன் சலோமியா பாட்டுல வர அல்போன்ஸ். அடேங்க அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று, நல்ல மாடு. அடுத்த மாடு. அண்ணா, கொஞ்சம் விழா கமிட்டி சீட்டு வாங்கி கொடுங்க. தயவு செஞ்சு மாடுபடி வீரர்கள் கொஞ்சம் மஞ்சள் முன்னாடி போட்டுக்கோங்க. மாடுபடி வீரர்கள் கொஞ்சம் மஞ்சள் முன்னாடி போடு. மாடு வெட்டி விட்டாச்சு. நடு இருங்களூர் சிக்மெண்ட் மாடு வெற்றி பெற்றுப்பா. நடு இருங்களூர் சிக்மெண்ட் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கிப்பா.
தம்பி.
அடுத்த தொண்டமாந்துறை ஜெகன் ஜெரிகோ சார் வந்த மாடு. தெற்கு இருங்கலூர் டெவினா, தெற்கு இருங்கலூர் டெவினா. தொண்டமாந்துறை ஜெகன் ஜெரிகோ சார் வந்த மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கொம்ப பிடிச்சே போற மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. வருத்தப்படாதீங்க, கொம்ப பிடிக்க கூடாது. ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா? தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடி பார்ப்போம், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு அண்டா வாங்கிக்க, சீட்டை வாங்கி தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அருமையான மாடு. மல்லிகைப்பூ மன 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 மணக்குதியா. மாடு வெற்றி பெற்றது. ஆட்டுக்கிறத மாதிரி நீ பண்ற அலப்பற தாங்கடா. ஏய் சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. மாட்டுக்கார தள்ளி போன, மாட்டுக்கார தள்ளி போங்க. டிஎல் ஸ்கெட்ச் குரூப் சசி அவர்கள் கேடிப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் புடி, மேல இருந்து குதிக்காத. இப்ப கீழ இருந்து புடி, கீழ இருந்து புடி பாப்பா. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. அடா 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 அடே அப்பா, சிங்கவன மாடு. மாடு வெற்றி பெற்று நாரடி போன எங்க போனாலும் உங்க சல்ல தாங்க முடியா மாடு. இந்த பேட்சுக்கு 93வது மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா வாங்கிக்கிறேன். அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் புறத்தாக்குடி நோவா நகர் புல்லட் வெள்ளைப்பா. திருச்சி மாவட்டம் புறத்தாக்குடி நோவா நகர் புல்லட் வெள்ளை. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாடு டைனிங் டேபிள் அருமையான மாடு. ஆஹா, வெள்ளை காளையா. ஆஹா, அடுத்த மாடு.
தண்ணி வாங்கிட்டு வந்தியா?
அடுத்த தொண்டமாந்துரை மேலத்தில் அபிஷேகம் மாடுப்பா. சீட்ல என்ன எடுக்கத்தான் குடிக்க முடியும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அந்த போன மாட்டுக்கு ஒரு சிவி பேருக்கு ஒரு நல்ல மாடு. அடுத்த மாடு தொண்டமாந்துரை வசந்தம் பாத்திரம் கடை நிசாந்த் நடுயிருங்கலூர் ராகேஷ் கேடி செவலிப்பா. தொண்டமாந்துரை வசந்தம் பாத்திர கடை நிசாந்த் நடுயிருங்கலூர் ராகேஷ் கேடி செவலை. அருமையான மாடு, மாட்டுக்கு ஒரு அண்டா. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி கோடாலி ராஜா பட்டு ராஜா கட்டிக்கு ராஜா அபிசர் வந்த மாடு. தொண்டமாந்துரை அபிசர் வந்த மாடு டைனிங் டேபிள். மாட்டை புடிச்சுப்பார். மாடு முடிக்கும் மலர் கூட்டமே கை கோத்து புடிச்சுப்பார். பாய்ந்து வரும் ஈட்டி முனிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி மார்தட்டி மாடு முடிக்கும் மலர் கூட்டமே. பட்டு ராஜா கட்டிக ராஜா விட்டுட்டே ராஜா கோடாலி ராஜா வென்று விட்டார், சென்று விட்டார். ஒரு டைனிங் டேபிள் 10,000. அடே அப்பா, இந்த மாட்டுக்கு 50,000 போடலாயா. பரிசு வாங்கிப்பா. இந்த பேட்ச் கடைசி மாடு, 100வது மாடு, கடைசி மாடு. இந்த மாட்டுக்கு இந்த பேட்சோட கடைசி மாடு 100வது மாடு. சூப்பர் வீரையா, சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு, பரிசு வாங்கிக்கிறேன். நல்ல மாடு சார். மாடு விடாதீங்க, டோரை க்ளோஸ் பண்ணுங்க. இந்த பேட்ச் கடைசி மாடு விட்டாச்சு. மாடு உள்ள வந்துருச்சா?